வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் போயாவோட BY-MM1 universal cardioid microphone வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ப்ளஸ் அந்த பெல் சிம்பலையும் அழுத்தி நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அப்படி இல்லைனா வந்து ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு நல்ல microphone வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதுக்குன்னு நிறைய வந்து சர்ச் பண்ணியிருப்பீங்க. எது வந்து பெஸ்ட்டான மைக்ரோஃபோனாக இருக்கும், அது குறைஞ்ச விலையில் ஒரு நல்ல microphone எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி நான் சர்ச் பண்ணும்போது தான் இந்த மாடல் மைக் வந்து நல்லாயிருக்கும், இந்த microphone நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு இதை நான் வந்து நம்மளோட சேனலுக்கு வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதான் வந்து இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து இந்த ஆக்சுவலாக வந்து இந்த microphone வந்து கிட்டத்தட்ட வந்து 1900 ரூபாய்க்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஒரு 2 days back தான் வந்து நான் ரிசீவ் பண்ணேன். ஸோ இதை இப்போ அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனோட பேக்கேஜ் வந்து நல்லா தான் இருக்குது. ஸோ அனுப்பும்போது என்னோடய பேக்கேஜ் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து டேமேஜ் ஆகிருந்திருக்கு. ஸோ உள்ள ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதனோட ஃபீச்சர்ஸ் பேக்கில் பார்த்தீங்கன்னா அதோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு கொடுத்துருக்காங்க. காம்பேக்ட் ஆன் கேமரா microphone, அதுக்கப்புறம் வந்து எதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட இது யூனிவர்சல்ன்றதுனால வந்து நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் வந்து DSLR camera, அதுக்கப்புறம் கன்சியூமர் கேம்கார்டர், பிசிஸ், இந்த மாதிரி எங்கேயும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதனோட பாடி வந்து அலுமினியத்தால் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பேட்டரி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா வந்து சில மைக்கில் வந்து நீங்கள் வந்து பவர் இன்புட் கொடுத்தா தான் வந்து அந்த மைக் வந்து ரெக்கார்ட் பண்ணும். ஆனால் இந்த மைக்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் எதுவும் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரொஃபஷனல் ஃபர்ரி விண்ட்ஷீல்டு இன்க்ளூடட், அதாவது வந்து நீங்கள் வந்து என்வரான்மெண்ட்டில், அதாவது வெளிப்புறங்களை வந்து நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த காற்றோட சத்தம் வந்து கேட்காம இருக்கிறதுக்கு, மற்ற சத்தங்கள் எதுவும் அவ்வளோவா கேட்காம இருக்கிறதுக்கு வந்து ஃபர்ரி விண்ட்ஷீல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போலார் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கார்டியாய்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சென்சிட்டிவிட்டி எவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் signal to noise reduction ratio எவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ளக் வந்து இதில் வந்து ரெண்டு விதமான கேபிள் கொடுத்துருப்போம். ஒன்று வந்து TRS, இன்னொன்று வந்து TRRS connector வந்து கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதனோட டைமென்ஷன் ப்ளஸ் அதோட வெயிட் எவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இப்போ வந்து பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளே வந்து ஒரு ஒரு யூசர் மேனுவல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அதனோட அகைன் அதனோட ஃபீச்சர்ஸ், ஸ்பெசிஃபிகேஷன், இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், அதுக்கப்புறம் வந்து என்னென்னலாம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னலாம் இதோடலாம் கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதனோட டிஃப்ரென்ஸ், அதாவது டிஆர்எஸ் கேபிளுக்கும் டிஆர்எஸ் கனெக்டர் கேபிளுக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மேனுவலை வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து படித்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ட்ரபிள் ஷூட்டிங் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் வந்து microphone ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அப்புறம் வந்து நாய்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து ட்ரபிள் ஷூட்டிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ஓரமாக வச்சுட்டு பேக்கில் பார்த்தீங்கன்னா மைக் அவங்க சொன்ன மாதிரி வந்து அலுமினியத்தெல்லாம் தான் பண்ணியிருக்காங்க. நல்லா கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்குது. ப்ளஸ் அந்த ஃபர்ரி விண்ட்ஷீல்டு அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதே வந்து ஆல்ரெடி வந்து இதிலே வந்து இன்சர்ட் பண்ணிட்டு வரதுனால ஒரு பார்க்கறதுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் இருக்குது இந்த மைக்கில். ஸோ இது ஒரு பக்கமாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டிஆர்எஸ் கேபிளும் இன்னொன்று வந்து டிஆர்ஆர்எஸ் கேபிளும் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு கேபிளுமே வந்து சேமாக தான் இருக்குது. இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மேனுவலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மவுண்ட், ஷாக்கிங் ப்ரூஃப் மவுண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து நீங்கள் கேமராவில் வந்து மவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பவுச், இந்த microphone ஐ வந்து நீங்கள் கேரி பண்ணுறதுக்கு ஒரு அழகான ஒரு லெதர் ஃபினிஷ் பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களோட மைக்கை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா ஒரு சிலிக்கா ஜெல் பேக், ஒரு மாய்ஸ்சர் கண்ட்ரோலர் அது. ஸோ இதான் வந்து இந்த பேக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை வந்து கேமராவோட கனெக்ட் பண்ணி அதனோட குவாலிட்டி, சவுண்டு ரிசீவிங் குவாலிட்டி, இந்த microphone குவாலிட்டி எப்படின்னு சொல்லிட்டு இப்போ செக் பண்ணுவோம். ஸோ நான் இந்த மைக்கை வந்து என்னோடய புதுசாக வாங்கின சோனி ஆல்ஃபா 6400 கேமராவில் வந்து யூஸ் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த மைக்கோட மவுண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஸோ ஒன்ஸ் இது வந்து நீங்கள் இதில் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மைக் வந்து நல்லா பக்காவாக ப்ராப்பராக வந்து செட் ஆகிடுச்சு. ஸோ இதனால் வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணுறது கூட ரொம்ப டைட்டாக இருக்குது. ஓகே, இப்போ மறுபடியும் வந்து இதில் இன்சர்ட் பண்ணிவிடுவோம். ஓகே, இன்சர்ட் பண்ணியாச்சு. மவுண்ட்டோட ஸ்க்ரூ இப்போ என்ன பண்ணுவோம், மவுண்ட்டில் இருக்கிற இந்த அடாப்டர் வந்து எடுத்துகிட்டு இப்போ இந்த அடாப்டரை வந்து இதில் போடுவோம். ஓகே, பக்கா செட் ஆகிடுச்சு. ஓகே, டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு TRS கேபிளில் வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு இந்த வந்து இன்புட்டில் கொடுத்துரும். ஸோ இப்போ வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த கேமரா வச்சு அடுத்து வந்து ரெக்கார்ட் பண்ணுவோம். ரெக்கார்ட் பண்ணி இதனோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது வித்தவுட் மைக்கும் வித் மைக்கும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நான் பாஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு சின்ன ப்ராடக்ட் மாதிரி ஏதாவது வந்து unboxing பண்ணுற மாதிரி ஒரு எடுப்போம். அதில் வந்து எப்படி குவாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். ஸோ ஓவராலாக இந்த மைக் வந்து பக்கா ப்ரொஃபஷ்னல் லுக்காக இருக்குது. ஸோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணிவிடுவோம். இப்போது நம்மளோட யூடியூப் சேனலுக்கு தேவையான ஒரு சின்ன ப்ராடக்டை வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து இது ஒரு tech ப்ராடக்ட் கிடையாது, ஆனால் யூடியூப் சேனலுக்கு கண்டிப்பாக தேவையான ஒரு பொருள். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நைஃப். ஒரு அன்பாக்ஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சமான ஒரு நைஃப் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அது இப்போ ரீசெண்டாக தான் வந்துருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் இதை அன்பாக்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்றதுனால இதை வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப கூலாக இருக்குது, அதே சமயம் வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்குது. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் செய்யப்பட்ட ஒரு நைஃப். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதனோட ஹேண்டில்லாம் பார்த்திங்கன்னா வந்து பிளாஸ்டிக். ஒரு பக்கா வந்து ஒரு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஷார்ப்பான ஒரு நைஃப். இந்த மெட்டல் அந்த பிளேடு பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலரில் இருக்குது. இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு ப்ளூ பிடிக்குன்றதுனால இந்த கலரை வந்து நான் சூஸ் பண்ணேன். ஸோ இதனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றா பார்ப்போம்.
இதனோட ஃபுல் லென்த், இந்த பிளேடோட ஃபுல் லென்த் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 19 சென்டிமீட்டர். பிளேடோட லென்த்தை மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 9 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் வந்து இதனோட வித்து வந்து பார்த்திங்கன்னா வந்து 3 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பிளேடோட திக்னஸ் பார்த்திங்கன்னா வந்து ஓவராலாக வந்து 0.38 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் வந்து ஹேண்டில் திக்னஸ் அது பார்த்திங்கன்னா வந்து 1.6 சென்டிமீட்டர். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி மெட்டீரியல் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அந்த பிளேடு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட். அதுக்கப்புறம் வந்து சர்ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர், இதிலே டிஃப்ரெண்ட் கலரும் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபேடு, ஒயிட், பிளாக்கு இந்த மாதிரியான இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதனோட டோட்டல் வெயிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 106 கிராம் இருக்குது இதனோட வெயிட்டு. ஸோ ஓவராலாக வந்து நீங்கள் வந்து ஒரு கூலான நைஃப் வேணும், ஒரு சூப்பரான நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கூலான நைஃப் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நைஃப் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்து வர unboxing எல்லாமே வந்து இந்த நைஃபை கொண்டு தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த நைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க. அதாவது முதலாவது வந்து டிஃபால்ட் கேமராவில் இருக்கிற மைக்கில் ரெக்கார்ட் பண்ணும்போது இருந்த ஆடியோக்கும் அதே மாதிரி boya மைக்கை வச்சு வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ண ஆடியோக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து நான் பேசும்போது அந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் பேசும்போது அந்த பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த பறவை கத்துற சவுண்ட் எல்லாமே வந்து தெளிவாக கேட்குது. ஆனால் இதே வந்து நான் போயாவில் வந்து நான் பேசும்போது என்ன ஆகுதுன்னா என்னோடய வாய்ஸ்க்கு தான் வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து நான் கொஞ்சம் நேரம் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அந்த பின்னாடி இருக்கிற சவுண்டெல்லாம் வந்து அது ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சேஞ்ச் இருக்குது. அதாவது நம்ம வந்து ஒரு நல்ல மைக் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கான சேஞ்ச், அந்த ப்ரொஃபஷ்னல் சேஞ்ச் இருக்குது. ஆனால் என்ன தான் வந்து பயங்கரம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இதுலேயும் ஃப்ளாஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து நாய்ஸ் ரிடக்ஷன் வந்து இன்னும் நல்லாவே பண்ணியிருந்துருக்கலாம் இவங்க. பட் ஓவராலாக வந்து இந்த கொடுத்த காசுக்கு இந்த குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல குவாலிட்டி தான். ஏன்னா இதே வந்து ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி அவங்க தராங்க. இதை விட வந்து டபுள் மடங்கு அவங்களோட காசு, இதே குவாலிட்டி தான் வந்து அவங்களும் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூஸ் நான் பார்த்துருக்கேன். ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிகினர் யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சேனலை வந்து நடத்திக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல microphone சீப்பான ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த microphone ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் 1 or 2 weeks கழிச்சு இதனோட கம்ப்ளீட் ரிவ்யூ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்கேஸ் உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லப்போனால் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த ஆடியோ கூட வந்து என்னோடய OnePlus 60ல் அந்த மைக்கை கனெக்ட் பண்ணிட்டு, அதாவது boya BY-MM1 மைக்கை வந்து நான் கனெக்ட் பண்ணி தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் பேசுனதுக்கும் இப்போ வந்து இந்த வாய்ஸ்க்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக கேட்டு பாருங்கள் டிஃப்ரென்ஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு.
கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போல் டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு tech Guru Tamil யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக நன்றி.